Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலே ஞானஸ்நானத்தினுடைய உண்மையும் உரிமையும் அப்படிங்கிற தலைப்பில் சில வார்த்தைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்தவ மக்களின் கிறிஸ்தவத்தின் அடித்தளமாக பேசப்படுகிற இந்த ஞானஸ்தானம் எதற்கானது, எப்படிப்பட்டது, ஏன், இதனுடைய உண்மை என்ன, இதற்காய் நமக்கு இருக்கிற உரிமைகள் என்ன என்கிற சில விஷயங்களை நாம் இன்று பார்ப்பது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இந்த உலகத்தை நன்மையாக படைக்கிறார். படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் தீமை சில காரணங்களால் சத்துருவினால் விளைவிக்கப்படுகிறது. இதற்கு மறு விஷயமாக ஒரு பரிசீலனை செய்து மாற்றத்தை மனிதன் மேல் இறக்கப்படுகிற தெய்வம் அவனுக்கு ஒரு மாற்று விஷயத்தை செய்கிறார். மனிதனை கழுவி மீட்டெடுத்துக் கொள்வது என்கிற முறையை கொண்டு வருகிறார். இந்த முறை பழைய ஏற்பாடுகளிலிருந்து புதிய ஏற்பாடு வரையும் இருக்கிறது. நிலைப்பாடுகள் மாறுகிறது. இந்த நிலையை தேவன் முன்குறித்தி ஒரு மனிதனை கழுவ விரும்புகிறார். அப்படியானால் அவன் கழுவப்பட வேண்டுமானால் தண்ணீரால் கழுவப்படுகிறது என்பது ஒரு விஷயமானாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் ஒரு மனிதனுடைய பாவத்திற்கான மன்னிப்பினுடைய விலைக்கிரயமாக இருக்கிறது. ஒரு மனிதன் குற்றம் செய்கிற போது அவனுக்கு தண்டனையும் அவனுக்கு செய்கிற தண்டனையை பொறுத்து, செய்கிற தவறை பொறுத்து தண்டனை உயர்த்தப்படுகிறது. சில சமயங்களில் அதிகப்படியான பாவம் செய்கிறவர்களுக்கு தண்டனை மரண தண்டனையாக நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படியானால் ஒரு மனிதன் தண்டிக்கப்படுவதும் அதனை கடந்து அவன் உயிர் துறப்பதும் என்பது ஒரு மனிதனுக்கு செய்த குற்றத்திற்கான நிவாரணம் என்று இந்த சமூகம் பார்க்கிறது. ஆனால் அருமையானவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய தண்டனையை முழுமையாக அனுபவிக்க முடிகிறதா என்று சொன்னால் அது தவறாக இருக்கிறது. எல்லா மனிதர்களும் தான் செய்கிற தவறுக்கான தண்டனையை இந்த உலகத்தில் அனுபவிப்பதில்லை, அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். ஆனபடினாலே நாம் உலகத்தில் பார்க்கிற பொழுது கூட மனிதர்கள் தங்களுடைய தவறுகளை தப்பித்துக் கொள்கிற வாய்ப்பு இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த வாய்ப்பை தவிர்க்கும்படியாய் தண்டனை செய்தவர்கள் அந்த தவறை அனுபவிப்பதற்காகவும், அல்லது நல்ல வாழ்க்கை கடவுளுக்காக செய்தவர்கள் அதற்கான மகிழ்ச்சி அனுபவிப்பதற்காகவும் மறுபிறவி மறுஜென்மம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை, உயிர்த்தெழுதலை தெய்வம் மக்களுக்கு நினைவுபடுத்துகிறார், அதை எடுத்து உரைக்கிறார். அதை நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். அப்படியானால் ஒரு மனிதன் நன்மையும் தீமையும் அடைவதற்கு தான் வாழ்கிற வாழ்க்கையினுடைய பலனை அடைவதற்கு அவன் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்கிற நிலைத்தான் ஞானஸ்தானம் குறிக்கிறது. ஒரு மனிதன் தான் முன்னோர்கள் நாம் பாவிகளாக இருக்கிறோம், நாம் பாவம் செய்து விட்டோம், இதற்கு பரிகாரம் அவசியம் என்கிற நிலைப்பாடை கொள்ளுகிற பொழுது அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் என்கிற திருமுழுக்கை தண்ணீரில் மூழ்கி எழுந்து தன்னுடைய பாவத்தை தண்ணீரோடு தண்ணீராக அல்லது தலைமுழுகிற நிலைப்பாடை கொண்டிருப்பது என்பது இதற்கு முதன்மையானது. தான் மனம் திரும்பி அந்த ஞானஸ்தானத்தை எடுப்பது, இதுதான் முக்கியம். மனம் திரும்பாமல் எடுக்கிற ஞானஸ்தானத்தை கடவுள் ஏற்பது அல்ல. தான் குற்றவாளிகள் என்றும் இனி நாம் குற்றம் செய்யக்கூடாது என்றும் கடவுள் நம்மை நன்றாகத்தான் படைத்தார் என்றும் நம்முடைய மனித குலம்தான் இந்த தீமையை தொடர்கிறது என்கிற நிலையை கொண்டு மனம் திரும்பி வருந்துகிற பொழுது, அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிற பொழுது அவர்கள் தேவனுடைய கரத்திலிருந்து இரட்சிப்பை, அதாவது தேவன் பரலோக ராஜ்யத்துக்கென நன்மைக்கென மீட்புக்கென முன்குறிக்கப்பட்ட ஒரு நபராக தீர்மானிக்கப்படுகிறது. அருமையானவர்களே, அப்படியானால் ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் திரும்ப தவறு செய்ய மாட்டார்களா, குற்றம் செய்ய மாட்டார்களா என்கிற கேள்விக்குறி வருமானால், திரும்ப ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, ஆனால் மனம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை விட மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுகிறது. அப்படியானால் அவர்கள் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மனம் திரும்புதல் அவசியம் இல்லை. ஆனால் மன வருத்தப்படுகிறது, மனஸ்தாபப்படுகிற நிலை இருக்கிறது. நாம் ஞானஸ்தானம் பெற்ற பிறகு நம்மை தேவன் பரலோக ராஜ்யத்திற்கென, உயிர்த்தெழுதலுக்கென, தன்னோடு வைத்துக் கொள்வதற்கென முன் குறித்து விட்டார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பாவங்கள் இனியும் இனி செய்யப்படுகிறவைகளுக்காகவும் மன்னிக்கப்பட்டு விட்டது. அப்படியும் சில பாவங்களை செய்கிற நிலை வருகிற பொழுது, ஆண்டவரே நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று நீங்கள் மனஸ்தாபப்படுகிற பொழுது உங்கள் நித்தியத்திற்கான குறிக்கப்பட்ட நிலையிலிருந்து நீங்கள் தொடருகிறீர்கள். ஆனால் பரிசுத்த வாழ்வு வாழ்கிற நிலைகளில் நாம் குறைவுபட்டாலும் நிறைவுபட்டாலும் அல்லது தடுமாறினாலும் தேவன் ஞானஸ்தானம் மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றவர்களை அவர் முன்குறித்து அழைத்திருக்கிறபடினாலே அவர்களுக்கு ராஜ்யத்திற்கான ஒரு வாய்ப்பு தொடர்கிறது. ஆனால் ஞானஸ்தானம் பெறாமல், மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெறாமல் இருக்கிறவர்களுக்கான வாய்ப்புகள் எப்பொழுது என்று யாராலும் சொல்ல முடியாது. அவர்கள் என்றைக்கு ஞானஸ்தானத்தை பெற்றுக் கொள்கிறார்களோ அன்றைக்குத்தான் அந்த ராஜ்யத்தின் நிலைப்பாடை குறித்துக் கொள்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஞானஸ்தானம் பெற்றவர்கள் நாம் எப்படி இருக்க வேண்டும், நமக்கு என்ன உரிமை இருக்கிறது என்கிற நிலையை நீங்கள் கருதுகிற பொழுது, சிலர் சொல்லுவாங்க இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிலாம். சரியான விஷயம். ஞானஸ்தானம் பெற்ற பிறகு சில ஒழுங்குகளை சபைக்கும் தேவனுக்கும் பிரியமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படியே நாம் உறவுகளோடு சில சடங்குகளை, சில சம்பிரதாயங்களை கைப்பற்ற வேண்டிய நிலை அல்லது கூட நிற்க வேண்டிய நிலை இருக்குமானால், நீங்கள் மனஸ்தாபப்படுகிற பொழுது, ஆண்டவரே இவர்களையும் ரட்சியும் அப்பா, எனக்கு வழி இல்லையே, இவர்களோடு நான் சேர்ந்து செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறேனே என்று நீங்கள் மனஸ்தாபப்படுகிற பொழுது அது உங்களுக்கு மன்னிக்கிறது. அந்த மனஸ்தாபத்தின் நிமித்தம் தேவன் உங்களை நித்தியத்திற்கு நேராக நடத்துகிறார், தொடர்ச்சியாக தன்னுடைய பிள்ளையாக வைத்துக் கொள்கிறார். ஆனால் குற்ற உணர்வு வாழ்வில் வரக்கூடாது. மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்ற ஒரு நபர் ஒரு காலமும் தன் குற்ற உணர்வுகளை முதன்மைப்படுத்தக்கூடாது. யூதாஸ் காரியோத் தன் குற்றங்களை முன்னிறுத்தினான், தன்னுடைய குற்ற உணர்வுகளாலே தான் மாண்டு போனான். ஆனால் இதையே விட தேவனை சபிக்கவும் தொடங்கின பேதுரு மனஸ்தாபப்பட்டார், மனம் திரும்பினார். இன்றைக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஞானஸ்தானம் பெற்று நான் இப்படிப்பட்ட தவறை செய்துவிட்டேனே என்கிற குற்ற உணர்வுகள் இருப்பீர்களானால் குற்ற உணர்வுகளை விடுங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய சரீரத்தினுடைய குறைவுகளை நிவர்த்தி செய்யும்படி தன்னுடைய திரு ரத்தத்தையும் தன்னுடைய திரு சரீரத்தையும் தேவன் தந்திருக்கிறபடினாலே அது உங்களை கடைசி நாளிலே உயிர்த்தெழ பண்ணும். ஆகவே நீங்கள் மனஸ்தாபப்பட்டு மனம் வருந்தி சேர்த்துக் கொள்ளுங்கள். இளைய மைந்தன் என்கிற வேதாகமத்தை நாம் பார்க்கிற பொழுது அவன் மனம் திரும்பினபடினாலே மனம் திரும்பின ஒருவன் மனஸ்தாபப்பட்டு திரும்ப தகப்பனிடத்தில் வருகிறான். ஆனால் அவன் குற்ற உணர்வுகளை மேம்பட்டிருப்பான் என்று சொன்னால் ஒரு நாளும் அவன் திரும்ப இருக்கவே மாட்டான். ஆகவே இந்த ஞானஸ்தானத்தினுடைய உரிமை என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு முறை மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றுவிட்டால் அவன் எப்பொழுதும் பரலோக ராஜ்யத்திற்கு அருகாமையில் இருக்கிறான், தேவனுடைய கரத்தில் இருக்கிறான்.
அவன் விடுகிற பெருமூச்சு வேண்டுதலாக ஏற்கப்பட்டு அவன் நித்தியத்துக்கு பங்காளிகளாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஞானஸ்நானம் பெறாமல், மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறாமல் இருக்கிற நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் சபைக்கு வந்தாலும் நீங்கள் தேவனை விசுவாசிக்காதபடினாலே, அவருடைய ரத்தத்தினாலே எனக்கு மீட்பு உண்டு என்றும் நித்திய ஜீவனுக்குள் நான் பிரவேசிப்பேன் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இல்லாததினாலே நீங்கள் அதனை பெற முடியாது. பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. நம்பிக்கையில் தான், விசுவாசத்தில் தான் இது தொடங்குகிறது. மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதும் மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு அவன் நித்தியத்தில் எழுந்திருப்பதும் விசுவாசத்தில் உண்டானது. ஆகவே தயவு செய்து ஞானஸ்நானம் எடுக்காத நபராக இருந்தால் இன்றைக்கே நீங்கள் ஞானஸ்நானத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து தேவனோடு உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் நீங்கள் கடைசி தருணங்களில் எந்த நிலைகளில் வேண்டுமானால் கர்த்தர் உங்களை மீட்டு தன்னோடு கூட சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் உரிமையும் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.